விடுதலை புலிகளின் தங்கம் அனுரவின் வேட்டையில் இரையாகும் பசில், பொன்சேகாவால் கசிந்த பரபரப்பு தகவல். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடனான இறுதிப் போரின் பின்னர் நூற்றி பத்து கிலோகிராம் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் மீட்கப்பட்டமையை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் அரசாங்கத்தின் அப்போதைய தலைமை கொறடாவாக இருந்த தினேஷ் குணவர்த்தன வெளிப்படுத்தியிருந்தார். அதன்போது மதிப்புமிக்க பொருட்களை எந்தவொரு நபரிடமோ அல்லது நிறுவனத்திடமோ ஒப்படைக்க முடியாது எனவும் அவர் கூறியிருந்தார். எனவே தேவையான சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு தங்க நகைகளை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கும் பணிகள் இடம்பெறுகிறது என அவர் அப்போது கூறியிருந்தமையும் நினைவில் கொள்ள வேண்டியது. இவ்வாறான நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளுடனான இறுதிப் போரின் போது இராணுவத்தால் மீட்கப்பட்டதாக கூறப்படும் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் பல ஆண்டுகளாக கேள்வி இருந்து வந்தது. இந்நிலையில் இறுதிப் போரின் போது இராணுவத்தால் மீட்கப்பட்டதாக கூறப்பட்ட ஒரு தொகை தங்கத்தை தற்போதைய இலங்கை அரசாங்கம் இராணுவத்திடம் இருந்து பெற்று அதனை போலீஸ் தரப்பிடம் ஒப்படைத்துள்ளது. அதனை அடுத்து தங்க நகைகள் மதிப்பீட்டிற்காக தேசிய இரத்தினக்கற்கள் மற்றும் நகைகள் ஆணையம் வழியாக இலங்கை மத்திய வங்கிக்கு இது மாற்றப்படும் என கூறப்பட்டது. எனினும் அதன் பின்னரான நடவடிக்கையாக ஆபரணங்களை அவற்றின் அடையாளங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னர் உரிமையாளர்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் நடந்து வருவதாகவும் இராணுவம் தெரிவித்துள்ளது. தங்க நகைகள் தொடர்பில் பதினாறு வருடங்களின் பின்னர் தகவல்கள் வெளிவந்துள்ள நிலையில் அப்போதைய அமைச்சரவையில் பிரதான அமைச்சராக இருந்த பசில் மீதான ஒரு சட்ட நடவடிக்கைக்கு இது இட்டுச் செல்லும் என்ற ஒரு எதிர்வு கூறலும் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்திற்குள் பசில் எவ்வாறு சிக்குவார் என்ற கேள்விக்கு இறுதி யுத்தத்தின் போது மீட்கப்பட்ட ஒரு தொகை தங்கம் கையாடல் செய்யப்பட்டிருந்ததாக அப்போது யுத்தத்திற்கு தலைமை தாங்கி வழிநடத்திய சரத் பொன்சேகா ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். எனினும் அப்போதைய அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்த பசில் ராஜபக்ஷ இதனை மறுத்திருந்தார். அது மாத்திரமன்றி யுத்தம் நடைபெற்றது உண்மைதான், அந்த யுத்தத்தின் பின்னர் தங்கம் மீட்கப்பட்டதும் உண்மைதான் என கூறியதோடு குறித்த தங்கத்தை பயங்கரவாதிகளிடம் இருந்தே மீட்டிருந்தோம், எனவே அது தொடர்பில் பேச வேண்டிய அவசியம் இல்லை என தெரிவித்ததோடு அந்த தங்கத்தை மீண்டும் அவர்களிடமா ஒப்படைக்க வேண்டும் எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார். இவ்வாறான விடயங்கள் ராஜபக்ஷ தரப்பினர் மீதான சந்தேக கண்ணோட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் ஒரு கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைவாகவே அனுரகுமார தலைமையிலான அரசாங்கமும் ஆட்சி அமைப்பதற்கு முன்னரான தேர்தல் பிரச்சாரங்களில் கடந்த ஆட்சியாளர்களான ராஜபக்ஷவினர் ஒரு தொகை தங்கத்தை வெளிநாட்டிற்கு கடத்தியுள்ளதாகவும் அதனுடன் சேர்த்து ஒரு தொகை பணத்தையும் பதுக்கி வைத்துள்ளதாகவும் தெரிவித்ததோடு தாம் ஆட்சிக்கு வந்தால் அவற்றையெல்லாம் வெளியில் கொண்டு வருவோம் எனவும் கூறியிருந்தனர். இது தொடர்பில் நினைவூட்ட வேண்டிய தேவையும் இப்போது ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் யுத்தம் நிறைவடைந்து பதினாறாவது ஆண்டு ஆரம்பித்துள்ளது. இதுவரை காலமும் இராணுவத்தினர் வசமே இந்த தங்கம் இருந்துள்ளது. ஆனால் தற்போது திடீரென போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அனுரகுமார இந்த விடயத்தை எவ்வாறான கோணத்தில் முன்னகர்த்தி செல்லப் போகின்றார்? விசாரணைக்கு உட்படுத்துவாரா அல்லது சவாலுக்கு உட்படுத்துவாரா என்ற மிகப்பெரிய கேள்வி முன்வைக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்கையில் அன்றைய அமைச்சராக பசில் ராஜபக்ஷ இருந்தபோது விடுதலை புலிகள் தங்கத்தை முறையான சட்ட ஒழுங்கின்படி வைத்திருக்கவில்லை எனவும் பயங்கரவாதிகளிடமிருந்து எடுக்கப்பட்ட குறித்த நகைகளை மீண்டும் அவர்களிடம் கொடுக்க முடியும் என்ற சட்டம் இருக்கின்றதா என தனக்கு தெரியவில்லை எனவும் இது தொடர்பில் விசாரணை மேற்கொள்வோர் ஒரு முடிவை எடுப்பார்கள் எனவும் ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்றையும் வழங்கியிருந்தார். அது மட்டுமன்றி சரத் பொன்சேகா ராஜபக்ஷவினர் மீது வேண்டுமென்றே குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். எனவே இதனை யாரும் நம்ப வேண்டாம் எனவும் கூறியிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டும். எனவே இப்போது மீண்டும் விடுதலை புலிகளின் தங்க விவகாரம் சூடு பிடித்துள்ள நிலையில் சரத் பொன்சேகா மௌனமாக இருக்காது தனது தரப்பு கருத்துக்களையும் மீண்டும் முன்வைக்க வேண்டும். அவ்வாறு இல்லையேல் சரத் பொன்சேகா கூறிய கருத்துக்கள் சந்தேகத்திற்கு இடமாகவே பார்க்கப்படும். எது எவ்வாறு இருப்பினும் மக்களின் நகைகள் உரிய ஆவண ஆதாரத்துடன் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அதனை மீண்டும் உரிமையாளர்களிடம் ஒப்படைப்போம் என இராணுவத்தினர் கூறுகின்றனர். அது சாத்தியமாகுமா என்ற பெரிய கேள்வி இங்கு முன்வைக்கப்படுகின்றது. ஏனெனில் யுத்த காலத்தில் மக்கள் தமது உயிரை காப்பாற்றினால் போதும் என்ற மனநிலையில் உடைமைகளை கைவிட்டு உறவுகளை இழந்து செல்லுமிடம் தெரியாது இறுதியாக உடுத்திய உடையுடன் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிகளுக்குள் சரணடைந்திருந்தனர். இவ்வாறான நிலையில் மக்களிடம் எவ்வாறு நகைகளுக்கான ஆதாரம் இருக்கும்? அரசாங்கம் முன்வைத்த இந்த கருத்து சரியானதா, இல்லை இது தேர்தல் நாடகமா? மற்றும் சரத் பொன்சேகா யுத்தம் முடிவடைந்து நாடாளுமன்றம் சென்றபோது நேரடி குற்றச்சாட்டை முன்வைத்தமை தொடர்பில் விசாரணை இடம்பெறுமா? இந்த தங்க விவகாரத்தில் நேரடி சாட்சியாக சரத் பொன்சேகா இருக்கின்றார். எனவே மக்கள் தமது நகைகளை மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம் என்றால் எப்படி அவற்றை அடையாளப்படுத்த முடியும் என்ற தகவலை இதுவரை அரசாங்கம் வெளியிடவில்லை. அந்த தங்க விவகாரத்தில் மற்றுமொரு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த விவகாரம் இந்த ஆறாம் திகதி வரைதான் பேசுபொருளாக இருக்குமா, இல்லை அதன் பின்னரும் இது தொடர்பில் பேசப்படுமா? இது ஒரு தேர்தல் நாடகமா?
இவ்வாறான விடை தெரியா கேள்விக்கு மத்தியில் தங்க நகைகள் தொடர்பில் தற்போது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மீட்கப்பட்ட ஒரு தொகை தங்க நகை தொடர்பில் சிஐடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் கொழும்பு தலைமை நீதிபதி தனுஜா லக்மாலிக்கு இன்று சிஐடி தமது விசாரணை குறித்து தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்து மீட்கப்பட்டவை என கூறப்படும் தங்க நகைகளை சோதித்து அறிக்கைப்படுத்துமாறும் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறான தகவலும் தற்போது மேலதிகமாக கிடைக்கப்பெற்றுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.